Aama, indha mathiri veena pona idea unakku eppadi vanduchu? ம் ம் ம்
என்ன மச்சான், நாங்க கொடுத்த ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சா? 45 days tension 2 மினிட்ஸ்ல போச்சா? அந்த சனியை ஒழிஞ்சுதாடா மச்சான். மந்தாரா பார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டேபிள் நம்பர் 3, சீக்கிரம் வந்து சேருடா.
இதுதான் விஷயமா? ஓ, நான் சனியன். அந்த பரதேசிங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. Hello Johnny.
இப்ப அடிச்சதுக்கே மேல இருந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு அடி அடிச்சா கீழே இருந்து பிச்சுக்கிட்டு வந்துரும். முடியலனே. ஆனா அடிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிங்கனே.
எதுக்கா?
ஆ, சூப்பர்வைசர் இங்கே நிக்கிறானே. ஐயையோ, அப்படியே நடந்து போயிருவோம்.
டேய் கிரி,
என்ன?
என்னடா நேத்து ராத்திரி நல்லா அடி வாங்கினியாம்ல?
இவனுக்கு எப்படா தெரிஞ்சது?
இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஏன்னு கேட்டதுக்கு வாயை திறக்க முடியாத அளவுக்கு அடிச்சாங்களா?
உனக்கு எப்படி தெரியும்?
டேய், எனக்கு மட்டும் இல்லடா, மொத்த ஊருக்குமே தெரியும். சோசியல் மீடியாவில் நீங்க தான் வைரல்.
ஐயோ பாவிங்களா, மான மரியாதையே போகுதுடா.
டேய், ஹெல்மெட்டை கட்டிட்டு போங்கடா. மான மரியாதை போனதுக்கு அப்புறம் ஹெல்மெட் வேற.
ஏய் ரொம்ப பேசாத, போனா போதுன்னு பாக்குறேன், போயிடா அப்படியே.
நீ வேற ஏன்டா வம்பு இழுக்கிற?
சந்தோ, கொஞ்சம் இங்க பாருடா.
போடா.
ஒரு தடவை பாருடா.
நீங்க கொடுத்த மட்டமான ஐடியால தான் என் மான மரியாதைலாம் போச்சு. மரியாதை இங்க இருந்து கிளம்புங்க.
டேய், ஒரு தடவை எங்க மூஞ்ச பார்த்து பேசுறா ப்ளீஸ்டா.
ஏய் போடா.
பாருடா.
டேய் என்னடா? டேய் என்னடா ஆச்சு?
யாருன்னு தெரில மச்சான். அடிச்சானுங்க அடிச்சானுங்க அடிச்சானுங்க. ஏன் அடிக்கிறேன்னு கேட்டதுக்கு நான் அடிக்கிற மாதிரி அடிச்சானுங்கடா. என்னடா சிரிக்கிற?
உங்களை யார் அடிச்சான்னு எனக்கு தெரியும். பார்ல சொன்னல வீட்டுக்கு வாமா தங்கச்சின்னு, அவதான்.
அவ அடிச்சாளா?
அவதான் கால் பண்றா பாரு, பேசுறியா?
வேண்டாம்ப்பா, வேண்டாம், நீயே பேசிக்க.
ஆ சொல்லுங்க.
ஹலோ, என்னங்க வீட்ல கிராசரிஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், பாலக்கீரை, வெந்தயக்கீரை, ஜான்சன்ஸ் பேபி சோப்பு. இல்ல இல்ல, அது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம். மத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏங்க, நான் ஒன்னும் உங்க புருஷன் இல்ல. முதல்ல போனை வைங்க.
நீ ஒண்ணு எனக்கு புருஷன் இல்லதான், ஆனா குழந்தைக்கு அப்பா தானே.
நான் இப்போ ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு போனை வைங்க.
ஹலோ, நான் உங்க பாஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டேன், நீங்க மூடிட்டு வாங்கிட்டு வாங்க.
சரி வரங்க.
வா போலாம்.
நீ போயிட்டு வாப்பா. இன்னொரு தடவை அடி வாங்கினா செத்துருவேன்டா நானு.